Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கும் நேரம் இது. உன் முயற்சிகளுக்கான பலன் கிடைக்கும் நேரம் இது. இனி உன் லட்சியம் வெற்றி பெறும். இந்த அம்மா சொல்கிறேன், உன்னோடு இருக்கிறேன். நடப்பது எல்லாம் நன்மைக்காக தான் என்பதனை உனக்கு சொல்வதற்காகவே. ஏனென்றால் இப்படி ஒரு வார்த்தைகளை உனக்கு இந்த நேரத்தில் சொல்கிறேன் என்றால் எப்படி ஒரு நல்ல நேரம் உன்னை தேடி வந்திருக்கிறது என்று நீ புரிந்து கொள்வாய். எப்படியும் எல்லோரிடமும் இந்த இறைவன் வந்து வாயை திறந்து பேசிவிட மாட்டான். ஒருவரிடம் பேசுகிறான் என்றால் நிச்சயமாக அந்த நேரம் அவர்களுக்கு சுபமான மங்கள நேரமாக தான் இருக்கும். அதனால்தான் அந்த நேரத்தில் அவர்களுக்கு அந்த வார்த்தைகள் அவன் காதில் விழுகிறது. இப்பொழுது நீ நன்றாக இருப்பாய் என்றால் அதற்கு அர்த்தம் என்ன? உன்னுடைய நேரமானது நல்ல நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நீ எதற்கும் வருந்தப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்க்கை இன்றிலிருந்து மகா லட்சணமாக ஆகப் போகிறது. சகல ஐஸ்வர்யமும் பெறப்போகிறாய். நீ எந்த ஒரு முயற்சிக்காக ஈடுபட்டிருக்கிறாயோ அதில் ஜெயிக்கப் போகிறாய். அந்த முயற்சி உனக்கான வேலைகள் அனைத்துமே கிடைக்கப் போகிறது. நீ நினைத்து எந்த காரியத்தை அடியெடுத்து வைத்தாலும் அதில் சுபமாக தான் முடியும். உன்னை சார்ந்தவர்கள் உன்னை பெருமையாக பார்ப்பார்கள். உன்னை தூற்றியவர்கள் உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். எப்படி என்றால் இவனா இப்படி இருக்கிறான் என்று அப்படி வாயை பிளந்து பார்ப்பார்கள். அப்படியெல்லாம் உன் வாழ்க்கை உயரும் என்று இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன். நீ நம்பு. உன்னை இந்த நம்பிக்கையானது உன் வாழ்க்கையை எங்கோ அழைத்துச் செல்லும். மிக முயற்சிகள் தான் மிக தூரத்திற்கு அழைத்துச் செல்லும். எப்பொழுதுமே நான் சொல்கிறேன், அலட்சியமாக இருக்கக்கூடாது. அலட்சியமானது ஒருவனை கீழே தள்ளுமே தவிர உயரத்திற்கு அழைத்து செல்லாது. அதுபோல் நம்பிக்கையானது எப்பொழுதுமே அவனை தரையில் படுக்க விடாது, உயரத்திற்கு தான் அழைத்து செல்லும். அவனை எழுந்து 24 மணி நேரமும் உழைக்கச் செய்யும். ஏனென்றால் அவனுடைய தைரியமும் அவனுடைய நம்பிக்கையும் அந்த நம்பிக்கையானது உழைப்பாக மாறும். அப்படி மாறும் பொழுது அவனுக்கு தானாக தைரியம் வந்துவிடும். பிறகு என்ன தோன்றும்? நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்று தோன்றும். அதுதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. இனியும் நடக்கும். எப்பொழுதுமே உன் வாழ்க்கை மிகவும் அழகாக மாறும். அழகு என்றால் அப்படி ஒரு காண்பதற்கு அறியத்தக்கதாக இருக்கும். மிகவும் அழகாக இருக்கும். நீ அழகாக வாழும் அந்த வாழ்க்கையை பார்த்து உன்னுடன் இருப்பவர்கள் ரசித்து பார்ப்பார்கள், உன்னை புகழ்வார்கள்.
உன்னை தழுவுவார்கள். அப்படியெல்லாம் உன் வாழ்க்கை அழகாக அமையும். நீ எதற்காக இவ்வளவு நாள் கண் கலங்கி நின்றாயோ, எந்த வேலைக்காக நீ கண் கலங்கி நின்றாயோ, எந்த ஒரு செயலுக்காக நீ மனமாற கலங்கி நின்றாயோ, அனைத்துமே இன்று உன் கைக்கு வந்து சேரும் நாள் மிகவும் அருகில் உள்ளது. நீ கவலைப்படாதே. உனக்கான அனைத்தையும் இந்த வாராகி செய்து தர ஏற்பாடாக இருக்கிறேன். உனக்கு ஏற்பாடு செய்வதுதான் இந்த வாராகியின் வேலை. நீ புரிந்து கொள். நிச்சயமாக உனக்கான காலம் நெருங்கிவிட்டது. நல்லதுதான் நடக்கும். நம் வாராகி நமக்கு உத்தரவு கொடுத்துவிட்டால் இனி நம் வாழ்க்கையில் எந்த கவலையும் இல்லை என்று. நீ எப்பொழுதுமே வாழ்க்கையில் எதிர்மறையாக எதையுமே யோசிக்காதே, நேர்மறையாக யோசி. உனக்கான அனைத்தையும் நான் தருகிறேன். உனக்கு என்ன வேண்டுமோ இந்த வாராகியிடம் வந்து நின்று பார். உனக்கான அனைத்துமே கிடைக்கும். சில நேரங்கள் தாமதப்படலாம். அதையெல்லாம் மனதில் பொருட்படுத்தாதே. அந்த தாமதமானது நல்ல ஒரு விஷயத்திற்காகவும் உனக்கு நடக்கப் போகும் அந்த ஒரு நல்ல செயலுக்காகவும் தான் இருக்கும். உடனே தந்துவிட்டால் அது உடனே போய்விடுவது போல் இருக்கும். அது உனக்கு அருமை தெரியாமல் போய்விடும். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு பொறுமையாகவும் நிதானமாகவும் நீ எப்பொழுது கிடைக்கும் என்ற பல ஆர்வத்துடன் எதிர்பார்ப்புடன் இது நம் கைக்கு வந்துவிடாதா என்று நீ நினைத்து அதை பெற்றால் உனக்கு அதன் அருமை தெரியும். ஏக்கத்துடன் வாழ்ந்து ஒன்றை அடையும் பொழுது அதை யாரும் கைவிட மாட்டார்கள். இது பலமுறை நம் ஏக்கத்திற்காக கிடைத்தது. இதை யாரிடமும் விட்டு கொடுத்துவிடக் கூடாது என்று நினைப்பார்கள். அதுபோல உன் வாழ்க்கையில் நீ இப்பொழுது இருக்கும் ஏக்கத்தை விடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. ஆனால் பல நாட்களாக ஏக்கப்பட்டு கொண்டிருந்தாய். அதனால் இப்பொழுது கிடைக்கும் இந்த செயலை நீ நிச்சயமாக கைவிட மாட்டாய். அது உன்னுடையது என்று இருக்க பற்றி கொள்வாய். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். உடனே கிடைக்கவில்லையே என்று இருந்த ஆதங்கம் அன்றிலிருந்து உனக்கு இது கிடைத்த அன்றிலிருந்து விலகிவிடும். ஏன் தெரியுமா? இத்தனை நாள் ஏங்கியதற்கான பலன் நமக்கு கிடைத்து விட்டது என்று நீ சந்தோஷப்படுவாய். இது போதும் எனக்கு வாழ்க்கையில், இதை விட வேற என்ன வேண்டும் என்று மனதில் நினைத்து கண்கலங்கி அழுகும் அந்த ஆனந்த கண்ணீரோடு அது உனக்கு கிடைக்கும். மிக அருகிலேயே வந்துவிட்டது உனக்கான நேரம். அதனால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதற்கும் கண்கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. இனி நீ கண் கலங்கினால் அது உன்னுடைய சந்தோஷத்திற்கான அழுகையாக இருக்க வேண்டும். நீ நிறைய அழுதாச்சு. இனி தேவையில்லாத அழுகை தேவையில்லை. அதை விட்டுவிட்டு சந்தோஷமான வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. அதை பெற்றுக்கொள். அதை இந்த வாராகி உனக்கு பரிசாக தருவேன். அது எப்படி தெரியுமா? நிரந்தரமாக இருப்பது போல் தருவேன். ஏதோ இன்று தந்து நாளை விலகுவது போல் இருக்காது. உன் வாழ்க்கையில் ஒரு பொருளோ ஒரு உறவோ ஒரு நன்மையோ ஒரு வேலையோ உன்னை தேடி வருகிறது என்றால் அது உனக்கு நிரந்தரமாக இருக்க இந்த வாராகி ஆசீர்வதித்து உன் கையில் தருவேன். இந்த வாராகி கையிலிருந்து வாங்குவதற்கு நீ பாக்கியம் பெற்றிருக்க வேண்டும். அப்படி ஒரு பாக்கியம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது. அந்த சுபமான நாளுக்காகவும் சுபமான நேரத்துக்காகவும் நீ காத்திரு. கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. சிறிது தாமதம், 5 நிமிடம் தாமதமானாலும் மனம் சலித்து கொள்ளாதே. அந்த 5 நிமிடத்தில் கூட உனக்கு அது கிடைத்துவிடும். எதுவுமே ஒரு செகண்டு தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த உனக்கு செயலை நான் தர காத்திருக்கிறேன். வாராகி இருக்கிறேன். தைரியமாக இரு. உன் வாழ்க்கை வளமாக அமைய இந்த வாராகி உன் பக்கத்தில் இருந்து உன்னை ஆற அனவரைத்துக் கொள்வேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி காத்திருக்கிறேன். நீ இந்த வாராகியை நம்பி சிறிது பொறுமையாக இரு. உனக்கான நேரம் விடியும். அந்த விடியும் நேரத்தில் நானே உன் கதவை தட்டி உன் கையில் தருவேன். அப்பொழுது நீ இந்த வாராகி உன் எதிரில் நிற்கிறாள் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. உனக்கான அனைத்தையும் தந்து உன் வாழ்க்கை செழிப்பாக இருப்பதற்கு உனது வேண்டிய செயல்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு உனக்கு இந்த வாராகி உறுதுணையாக இருப்பேன். உன்னை சகல ஐஸ்வர்யங்களுடன் பார்ப்பதுதான் என்னுடைய வேலை. ஏனென்றால் இவ்வளவு காலமாக உன்னை தரித்திரியம் தொற்றிக் கொண்டிருந்தது. அதை விரட்டி அடித்தவள் நான் இந்த வாராகி. ஏனென்றால் அதை நானாக விரட்டவில்லை, உன்னுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் சேர்ந்துதான் விரட்டியது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னம்பிக்கையும் தைரியமும் வேண்டும். ஏன் தெரியுமா? அவனுக்கு பிடித்திருக்கும் பீடையை ஒழிக்க வேண்டும் என்றால் அந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தால்தான் அவன் தலை நிமிர்ந்து நடப்பான். அவன் நடக்க ஆரம்பித்து விட்டாலே அனைத்தும் தூர விலகி ஓடிவிடும். செல்வங்கள் சிறிது சிறிதாக சேர ஆரம்பித்துவிடும். அதை விட்டுவிட்டு ஒரே இடத்தில் அமர்ந்தோ ஒரே இடத்தில் படுத்தோ ஒரே இடத்தில் வாழ்ந்தோ கொண்டிருந்தால் நிச்சயமாக அவனால் வெளியில் வர முடியாது. தன்னம்பிக்கையும் தைரியமும் இழந்தவன் ஜெயித்ததாக வரலாற்றிலே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய தன்னம்பிக்கையானது உன்னை காப்பாற்றும். நிச்சயமாக இந்த வாராகி துணையுடன் அவளுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றும் ஒன்று. நிச்சயமாக நீ கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உனக்கான அனைத்தையும் மிக விரைவிலேயே இந்த வாராகி தந்து ஆசீர்வதிப்பேன். ஜெய் வாராகி.